என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலே அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கிடச்சி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம நாளைக்கு தான் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான நல உதவிகள் திட்டம் செய்ய போகிறோம். 3ஆம் தேதி இருந்தது மழையால் நம்ம ஞாயிற்றுக்கிழமை வச்சுருக்கிறோம். கண்டிப்பாக அதுக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். வாங்க, இன்றைக்கி பாபா சொன்ன விஷயம் என்னன்னு பார்க்கலாம். சமீபத்தில் நான் ஒரு கதை ஒன்று படித்தேன். உண்மையிலே அந்த கதை படித்ததை விட என் மனசை டச் ஆயிடுச்சு. அந்த கதைப்படி நம்ம இருந்தாவே சாய்ராம் நம்மளுடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறும். என்னடா நம்ம பிரார்த்தனை நிறைவேறத்துக்கும் கதை படிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? வாங்க அந்த கதையை பற்றி முழுசாக தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நாம் உள்ளே போகலாம். ஏன்னா இந்த கதை உண்மையிலேயே பல பேரோட வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கும். உண்மையிலே ஒரு அற்புதமான கதை. நான் கேட்ட கதையில் இது ரொம்ப அற்புதமாக இருக்குது. நாமளும் அப்படி இருக்கலாமான்னு தான் யோசனை பண்ணுவோம். என்னன்றதை பார்க்கலாமா? ஒரு மிகப்பெரிய திருடன். என்னடா திருடனுக்கு மிகப்பெரிய திருடனா, அவன் வறுமைக்காக திருடுவான். அவன் குடும்பம் ரொம்ப சூழ்நிலை சரியில்லைன்றதுக்காக திருட போகிறான். திருடுறது பெரிய தவறு தான், இருந்தாலும் அவன் திருட போவான். ஒரு கிராமத்துக்கு திருட போகிறான். அந்த கிராமத்தில் வீடுங்கள்லாம் பூட்டி இருக்குது, யாருமே இல்லை அந்த கிராமத்தில். அப்போ யோசனை பண்ண, யாருமே இல்லையே, எங்கே போயிருப்பாங்க? சரி, வீட்டு பூட்டை உடச்சி உள்ளே போய் தேடுவான். சில வீட்டில் கிடைக்காது. எல்லாம் அந்த கிராமம் வந்து ஏழையான கிராமம், விவசாய கிராமம், பெரிய நகை கிகை எதுவுமே இருக்காது, சாதாரணமாக இருக்கும். அப்போ இந்த மக்கள்லாம் எங்கே போயிருக்கிறாங்க? சரி, நம்ம மக்கள் போகிற இடத்துல யாராவது கழுத்தில் எதாவது போட்டிருந்தா அதை எதாவது அறக்கலாம், செயின் அறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அந்த ஊரில் அன்னைக்கு அந்த கோயிலில் ஒரு கலாக்காலட்சேபம் நடந்துன்னு இருக்குது. கலாக்காலட்சேபம் நடக்கிறத பார்த்துட்டு அங்கே மக்கள் எல்லாரும் உட்காந்துருப்பாங்க. இவன் மக்களை எல்லாரையும் நோட்டம் விடுவான். நோட்டம் விட்டால் எல்லாம் அங்கே வறுமையில் இருக்கிறவங்க கழுத்தில் காதில் ஒன்றுமே இருக்காது. என்னடா நாம் திருடலான்னு வந்தான்னு பார்த்தா இவங்க அதுக்கு மேலே இருக்கிறாங்களே. சரி, இவர் என்ன தான் பேசுகிறார், வந்துட்டோம், அவர் பேசுகிறத கேட்டுட்டாவது போகலான்னு நினச்சி ஒரு 10 நிமிஷம் உட்காரலாம்னு சொல்லி அங்கே உட்காருவான். 10 நிமிஷம் உட்காந்து கேட்கலான்னு உட்காந்தவனுக்கு அவர் பேசுகிற பேச்சு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து கண்ணனை பற்றி பேசுவார். கண்ணன் வந்து குழந்தையில எவ்வளோ அழகாக இருப்பார். அவங்க அம்மா வந்து அவருக்கு பெரிய நகை போட்டு, கையில் நகை போட்டு, கழுத்தில் நகை போட்டு, ஒட்டியானம் கட்டி இதெல்லாம் கட்டி அழகு பார்ப்பார். அந்த நகை போட்டு இருக்கிற அந்த கண்ணனை பார்க்கறதுக்கு நம்ம காண கண்கோடி வேணும் அப்படின்னு பல விஷயங்களை அவர் கண்ணனை சின்ன குழந்தையில வர்ணிப்பார். இங்கே இருக்கிறவங்க எல்லாம் பயபக்தியோட பக்தியோட அந்த அவரோட பேச்சை கேட்டு மெய் மறந்து போயிடுவாங்க. ஆனால் இந்த திருடனுக்கு இவர் யாரோ ஒரு பெரிய பணக்கார பையனை பற்றி சொல்கிறார், கண்ணனை பற்றி தெரியாது. கண்ணன்னா யாருன்னே தெரியாதவன்.
அந்த கண்ணன் வந்து ஏதோ பெரிய பணக்கார வீட்டு பையன் போல இருக்குது, நகைலாம் போட்டுன்னு இருக்கிறான். நாம் இங்கே தான் நகை இல்லை, யாரோ ஒரு பணக்கார பையன் இங்கே இருக்கிறான், நாம் போய் அவங்கிட்ட கொள்ளை அடிக்கலாம், குழந்தையாச்சே, உடனே நம்ம எடுக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும்னு சொல்லி இந்த கண்ணனை நாம் எங்கே போய் தேடுறது, யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கும் போது கலா காலாட்சேபெல்லாம் முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டு அதை பேசினார்ல அந்த பக்திமான், அவர் முடிச்சுட்டு போகிற வழியில் இவன் நேராக போவான். போயிட்டு ஒரு கத்தி எடுத்து அவர் கழுத்தில் வச்சு, இப்போ நீ கொஞ்ச நேரம் முன்னாடி பேசியிருந்தல்ல ஒரு பணக்கார வீட்டு பையனை கண்ணன் கண்ணன்னு, அவன் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லு, நான் அவனை அவங்க வீட்டில் போய் நான் கொள்ளை அடிக்கணும், இல்லை அந்த குழந்தை போட்டிருக்கிற நகையாவது நான் எடுக்கணும், அவன் எங்கே வருவான், எங்கே விளையாட வருவான், அந்த டீட்டெயிலாக எனக்கு கொடு, ஏன்னா நீ அவனை பற்றி அவ்வளோ அழகாக பேசியிருக்கிறியா சொல்லுன்னுவான். இவருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாது. ஏன்னா அவர் வந்து கண்ணன் கிருஷ்ணரை பற்றி பேசிட்டு இருப்பார். அந்த திருடங்கிட்ட, டே அப்படிலாம் யாரும் இல்லைடா, அது ஒரு கதைடா, அது ஒரு கதை, நான் அதை கலாட்சேபமாக பண்ணுறேன், நீ என்னடா அதை உண்மை நம்பி வந்து என் கழுத்தில் கத்தி வைக்கிறியா, அது யார் வேணாலும் கேட்டு பாடுறா, இது வந்து என்ன ஒரு கதைடா, இது கண்ணனோட கதை சொல்லின்னு இருக்கிறேன்னு. ஒரு இல்லை இல்லை நீ பொய் சொல்கிற, நீ குழந்தைய காப்பாற்றணும்னு நினைக்கிற, அப்படி இருப்பாங்க, இல்லாமையா நீ சொல்ல போகிற, இவ்வளோ அழகாக சொன்னியே, உன்னுடைய பேச்சை பார்க்கும்போது அந்த அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க, அதில் எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது, உண்மையை அட்ரஸ் சொல்லு, இல்லை குத்திடுவேன்னுவான். இவருக்கு சரி திருடங்கிட்டே நம்ம தப்பிக்கணும், இவன் நம்ம என்ன சொன்னாலும் நம்ப போகிறதில்ல அப்படின்னு மனசில் நினச்சிட்டு, ஆமாம்பா நான் பொய் சொல்லிட்டேன், அவர் இருக்கிறாரு, அந்த பையன் வருவான், அங்கே போ, ஒரு மரத்தாண்ட நின்றுக்கோ, அந்த ஒரு பார்க் இருக்கும், பூங்கா இருக்கும், அந்த பூங்கா மரத்தில் அவன் விளையாட வருவான், சாயங்காலமாக 6 மணிக்கு மேலே வருவான், நீ அங்கே போய் வெயிட் பண்ணி வந்தால் வாங்கிட்டு போயிடுவான். இப்போ மட்டும் உண்மையாக சொன்னல, அப்படி இருக்கட்டும், நான் வந்து கொடுத்துட்டேன்னா உன்னை வந்து பார்ப்பேன், திருப்பி வரலனாலும் உன்னை வந்து பார்ப்பேன் சொல்லிவிட்டு நேராக அந்த மரத்தாண்டை போய்டுவான். பக்கத்தில் இருக்கிற பூங்கா மரத்தாண்டை போய் நின்றுப்பான். நின்றுட்டு வெயிட் பண்ணுவான். ஒரு நைட்டு ஃபுல்லாக இருப்பான், வரமாட்டார், கிருஷ்ணர் இருக்க மாட்டார். ஆனால் அவன் என்ன மனசுலனா, கிருஷ்ணன் வர குழந்தையெல்லாம் கிருஷ்ணன் மாதிரியே இருப்பாங்களா, கிருஷ்ணன் மாதிரியே அந்த பார்க்குக்கு வர குழந்தைங்கள்லாம் பார்ப்பான், கிருஷ்ணர் அவர் சொன்ன மாதிரியே இருக்கிறாரா, கிருஷ்ணர் இருக்கிற மாதிரி பார்த்தா யாரா மாதிரி குழந்தைங்க வராது. ஒரு நைட் நிற்பான், ரெண்டாவது நாள் நிற்பான், மூணாவது நாள் சாப்பிடாமே நிற்பாங்க. அந்த குழந்தை எப்படியா இருந்தாலும் பார்த்துட்டு போகணும், எங்கேயும் போக மாட்டான். அந்த பூங்காவில் இருக்க சின்ன சின்ன பழங்களை சாப்பிட்டு அப்படியே அங்கேயே உட்காந்துருப்பான். கிருஷ்ணரை பார்க்காம போக மாட்டேன், கண்ணனை பார்க்காம போக மாட்டேன், அந்த அவன்கிட்ட கொள்ளை அடிக்காமல் போக மாட்டேன்னு உட்காந்துருப்பார். மூணாவது நாள் ஈவினிங் கரெக்டாக 7 மணிக்கு மேலே கண்ணன் அதே அவர் சொன்ன மாதிரி நகை போட்டுன்னே நடந்து வருவார். இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடும், அவர் சொன்னது கரெக்டு, இதோ வந்துட்டான் பார் குழந்தை, இவன்கிட்ட நம்ம கொள்ளை அடிக்கலாம். ஆனால் அவர் முகத்தை பார்த்தோன்னே இவனை அந்த கோபம்லாம் குறைஞ்சி சாந்தமாகவே கேட்டு பார்க்கலாமே, குழந்தைய கொடுத்துருந்தா நம்ம ஏன் அவனை போய் மிரட்டணும், குழந்தை பாவம் பயந்துடும் சொல்லி அந்த குழந்தைய கண்ணா இங்கே வான்னு கூடாரு. அவர் சிரிச்சிக்கினே வருவார். கிட்ட வந்து என்னப்பா என்ன அங்கிள்னு, நீ இந்த நான் செயினை அங்கிளுக்கு கொடுக்குறியா? உங்களுக்கு இல்லை நீ எடுத்துக்கோங்க, உங்கள் அப்பா அம்மா கேட்டால் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லா செயினையும் கைட்டு கொடுத்துருவார். கொடுத்தது கண்ணன். இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். என்னடா வந்த வேலை ஈஸியாக முடிஞ்சிச்சு, குழந்தை அழுவுன்னு பார்த்தா அந்த கண்ணனே கொடுத்துட்டானே, பரவாயில்லையே, நீ ரொம்ப நல்ல பையன்டா சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போயிடுவான் திருடன். டக்குன்னு இவனுக்கு ஞாபகம் வரும் திருடனுக்கு, ஆஹா நமக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்சார்ல, அவர்கிட்ட வரலன்னா போய் மிரட்டலாம்னு நினச்சோம், இப்போ தான் வந்துட்டானே, போய் உண்மையை சொல்லிட்டு போகலாம். நேராக அவர் வீடை தேடி போவான். வீட்டுக்கு போனால் காலையில் அவர் பல்லு விளக்கிட்டு வெளியே வருவார். திருடனை பார்த்தவொடனே பயந்துருவார். என்னடா பயப்படுறாருன்னு பார்ப்பாரு. ஐயா ரொம்ப நன்றி ஐயா, நீங்கள் சொன்ன அந்த கண்ணை வந்துட்டான் ஐயா, இதை பாருங்க ஐயா, நகைலாம் கொடுத்துட்டான் அவனே, அந்த கண்ணனே கொடுத்துட்டான்ப்பா, நல்ல குழந்தைப்பா அது அப்படின்னு இவருக்கு தூக்கி வாரி போடும். டேய் வேறு யாராவது குழந்தைய இவன் தெரியாத வேறு குழந்தைகிட்ட இருந்து கொள்ளை அடிச்சுட்டு வந்து நம்மக்கிட்ட சொல்கிறானா அப்படின்னும் போது, டேய் உண்மையாக சொல்லு, நீ கண்ணனை பார்த்தியா? கண்டிப்பாக பார்த்தேன் என்ன. இவருக்கு பயம் வரும், இவன் பொய் தான் சொல்கிறான்னு. அவருக்கு இவர் கிருஷ்ணரை பற்றி நிறைய பேசுகிற கிருஷ்ணர் பக்தர். பின்னாடி பார்த்தா அந்த குழந்தை படம் மாட்டி வச்சிருப்பாரு. அதை பார்த்தோன்னு அவன் சொல்லுவான், ஐயா ஏதோ இந்த நீங்கள் அவர் படத்தையே மாட்டி வச்சுக்கிறீங்க, அந்த உங்கள் குழந்தையா ஐயா என்னன்னு. டேய் இல்லைடா, இதுதான்டா கண்ணை, நாங்கள் கும்பிட்ற தெய்வம்டான்னு. ஐயா விளையாடாதீங்க ஐயா, அந்த குழந்தை நான் வந்து கேட்டவொடனே கொடுத்துட்டாரு, நீங்கள் வேற கடவுள் கடவுள்ன்றீங்க, அப்படியெல்லாம் இருக்காது, நீங்கள் வந்து பாருங்க. வாடா எங்கடா பார்த்த வாடா, இழுத்துன்னு வருவார். நேராக இழுத்துன்னு வருவார். இழுத்துன்னு வந்து அந்த மரத்துக்கு கீழே, கண்ணா நான் உனக்காக 3 நாள் வெயிட் பண்ணல, பெரியவர் நம்ப மாட்டுறாரு, நான் உன்னை ஏதோ மிரட்டி வாங்கின்னு வந்துட்டேன்னு சொல்கிறாரு, நீ வந்து அவருக்கு சொல்லுனோடனே கண்ணன் அங்கே வருவார். அந்த மாலைகளை எதுவும் இல்லாமல் அப்படியே வந்து நிற்பார் அந்த மரத்துக்கு கீழே. உடனே அவன் கும்பிடுவான், கண்ணா நீ உன்னை தெய்வம்னு எனக்கு தெரியாதுன்றான், ஆனால் இவர் தெய்வன்றாரு, நீ நகை நீ தானே கொடுத்த, நான் உன்னை மிரட்டலையேன்னொன்னே, நான் தான் கொடுத்தேன்னு. உடனே அவர்கிட்ட பார்ப்பா ஐயா பாருங்க கண்ணனே சொல்லிட்டாரு, நானே தான் கொடுத்தேன்னு. இவருக்கு அந்த வார்த்தைகள் எதுவும் கேட்காது. அந்த மரத்துக்கு கீழே நிற்கிற கண்ணன் தெரியவே தெரியாது. டேய் பொய் சொல்லாதடா, ஏதாவது பைத்தியம் மாதிரி பேசாதறாங்க, யாருமே நிற்கலடானே. கண்ணா என் கண்ணுக்கு நீ தெரியுதா, அவர் கண்ணுக்கு தெரிய மாட்டேற, ஏன் கண்ணான்னொன்னே அப்போ பயங்கரமாக ஒரு சிரிப்பு சத்தம் கேட்கும். சிரிப்பு பயங்கரமாக கேட்கும். உடனே சொல்லலாம், ஐயா சிரிக்கிறார் பாரு கண்ணன்னா. அந்த சிரிப்பு சத்தம் மட்டும் அந்த பக்திமானுக்கு கேட்கும். கேட்ட உடனே யாரோ சிரிக்கிறாங்கன்னு ஆள் இல்லையேன்னு சொல்லி யார் சிரிக்கிறது யார் சிரிக்கிறதுன்னு சொல்லி அவர் யோசனை பண்ணுவார். அப்போ ஒரு ட்விஸ்ட் வைப்பார் கண்ணன். அப்போ கண்ணன் ஒரு ட்விஸ்ட் வைப்பார். என்ன ட்விஸ்ட்டுனா, ஒரு குரல் அந்த பக்திமானு கேட்கும், உன்னுடைய கரங்களை இவன் திருடங்கிட்ட கை பிடிச்சினே என்னை பார், அப்போ தான் நீ பார்க்க முடியும்னாரு. அவனும் வருவான் நேராக அந்த திருடனோட கையை பிடிச்சா அந்த கிருஷ்ணன் சாட்சாத் கிருஷ்ணன் வந்து அந்த மரத்துக்கு கீழே நிற்கிறத பார்த்துட்டு அப்படியே மெய் சிலிர்த்து போயிடுவார். ஏன்னா கிருஷ்ணரை இவ்வளோ வருஷம் கும்பிட்றோம், நமக்கு இப்போ காட்சி கொடுக்குறேன்னு சொல்லி கண்ணில் தார தார தாரையாக தண்ணி கொட்டி அழுவான் அவன் அந்த பக்திமான். இந்த திருடனுக்கு ஏன் இவர் அழுகுறாருன்னு தெரியாது. உடனே கையை எடுப்பார், கிருஷ்ணர் தெரிய மாட்டார். திருப்பி கையை பிடிப்பார், கிருஷ்ணர் தெரிவார். இவருக்கு இன்னும் அழுக அதிகமாகி கிருஷ்ணர்கிட்ட ஒரு கேள்வி கேட்பார். கிருஷ்ணா நீ செய்யறது சரியா, நீ செய்யறது சரியா?
என்னுடைய ஆயுள் காலம் முழுவதும் உன்னுடைய கதைகளை சொல்லி சொல்லி எவ்வளோ பேரை நான் மாற்றியிருக்கிறேன், எவ்வளோ பேரை உன் வழியில் கொண்டு வந்திருக்கிறேன். ஆனால் நீ இது நாள் வரைக்கும் எனக்கு காட்சி கொடுக்கவே இல்லை. இவன் சாதாரணமாக உங்ககிட்ட நகையை திருடனும் தான் வந்தான், 3 நாள் முன்னாடி திருட தான் வந்தான். ஆனால் அவனுக்கு 3வது நாளே காட்சி கொடுத்துட்ட. ஏன் இந்த ஓர வஞ்சனை உனக்கு? இது நியாயமா? இது அடுக்குமா அப்படின்னு சொல்லி கண்ணில் அழுதுகினே கிருஷ்ணர்கிட்ட கேட்பான். கிருஷ்ணர் அப்போ தான் சார் ஒரு வார்த்தை சொல்லுவார், உன்னுடைய பக்தி எனக்கு தெரியும், நீ கும்புற பக்தி விலை மதிக்க முடியாது, என்னை பற்றி பேசுறது எல்லாமே எனக்கு தெரியும். ஆனாலும் உன்னுடைய பக்தி இன்னும் போதாமல் இருக்கிற, அதில் ஒரு சின்ன குறை இருக்குன்னு. ஏன் பக்தியில் குறையா? காலையில் எழுந்தோடனே உன்னை தானே கும்பிட்றேன், நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி உன் முன்னாடி தான் சொல்கிறேன், ஆனால் உன்னுடைய பெயர் தானே எல்லார்கிட்டையும் சொல்லிக்கினே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். உடனே கிருஷ்ணர் சொல்லுவார், எல்லாம் சரி, நான் உனக்கு உயிரோடு காட்சி தருவேன் என்று ஒரு நாளும் நீ நம்பவில்லைன்னு. என்ன கிருஷ்ணா சொல்கிற, என்ன கண்ணா சொல்கிற, இது கரெக்டாக? நான் அப்படி நம்ம நினைக்கவே இல்லையே. உண்மையில் உன் அடிமனதில் அது ஒன்று இருந்தது, நான் உயிரோடு திரும்பி வருவேன் அப்படின்ற எண்ணம் உனக்கு சற்று குறைவாகவே இருந்தது. ஏன் கண்ணா எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்பார். அப்போ சொல்லுவான், இந்த திருடன் வந்து உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டான், நீ என்னை பற்றி வர்ணனை சொல்லும் போது அவரெல்லாம் வரமாட்டார், அது ஒரு கதைடான்னு சொன்னல, நீ என்னை கதையாகத்தான் பார்த்து கொண்டிருந்தாய், என்னை இதிகாசமாகத்தான் பார்த்து கொண்டிருந்தாய். ஆனால் இந்த திருடன் நீ சொல்வதை 100% நம்பி நான் உயிரோடு இருக்கிறேன் என்று நம்பிக்கொண்டு 3 நாட்களாக சாப்பிட போல எங்கேயும் போல அந்த மரத்துக்கீழே நான் வருவேன் என்று காத்து கொண்டிருந்தார். உண்மையில் உன் பக்தியை விட இந்த 3 நாள் கும்பிடுறது பிரச்சனை இல்லை, அவன் என்னை நான் உயிரோடு பார்ப்பேன் என்ற அந்த நம்பிக்கையோடு காத்திருந்தான்ல, அதனால தான் நான் அவனுக்கு காட்சி கொடுத்தேன். யார் எப்படி என்னை உயிரோடு பார்க்கிறார்கள் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு நான் சாந்த சுரூபமாக காட்சி கொடுப்பேன்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்லி மறைஞ்சிடுவார். இதுதான் சாய்ராம் உண்மை. உண்மையிலேயே இதுதான். நாமளும் கடவுள்கிட்ட நிறைய கும்பிடுவோம், நல்ல பூஜைகள்லாம் செய்வோம். ஆனால் பாபாவை சிலையாக பார்த்தீங்கன்னா சிலையாக தான் இருப்பார். உங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்வார். ஆனால் அவருடைய உருவமும் அவருடைய பேச்சும் நமக்கு தெரியாது. நமக்கு வேண்டியதை கொடுக்கும் கற்பக விருட்சக மரமாக தான் இருப்பார், இல்லை அச்சய பாத்திரமாக தான் இருப்பார். ஆனால் நமக்கு அவரை பார்க்க வேண்டும், அவருக்கு சேவை செய்ய வேண்டும், இப்படி பலதரப்பட்ட எண்ணங்கள் நமக்கு வரணும்னா இங்கே உட்காந்துருக்கிறவர் சிலை இல்லை, நம்மளுடைய சத்குரு. எனக்கு பின்னாடி உட்காந்துருக்கிறவர் சிலை இல்லை, அவர் உயிரோட உட்காந்துருக்கிறார். நான் இன்று பேசிக்கொண்டிருக்கிறேன்னா அவர் தான் பேசிக்கொண்டிருக்கிறார். ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லலான்னு இருக்கிறேன். என் மனைவி இந்த வியாழக்கிழமை பாபாவுக்கு குளிப்பாட்டிட்டாங்க. இந்த ட்ரெஸ்ஸு போடும்போது ஒரு 2-3 பின்னு குத்துவோம், அது கரெக்டாக செட் ஆகுது. ஒரு பின்னு குத்தும் போது அந்த பின்னு அவர் உடம்புல பட்டுடுச்சு. நாங்கள்லாம் பக்கத்தில் தான் நிற்கிறோம். உடனே என் மனைவி, அவங்க பட்டது எனக்கு தெரியாது, உடனே என் மனைவி, அப்பா சாரிப்பா சாரிப்பா தெரியாமல் பட்டுட்டேன்ப்பா அப்படின்னு அவங்க உணர்ச்சி பூர்வமாக கத்துனாங்க. நான் அதை கேட்டவொடனே என்ன சாரி சொல்கிறேன்னு, ஒன்றும் இல்லைங்க, அந்த பின்னு ஊசி அவர் உடம்புல பட்டுடுச்சு, வலிக்கும்ல, அதனால தான் வேண்டாம் சாரி கேட்டேன் நான். அந்த பின்னு குத்தும் போது கூட பார்த்து என் மனைவி குத்துவாங்க. நான் திரும்ப ஒரு விஷயத்த சொல்கிறேன், என்னோட என் மனைவி பக்தியில் அதிகம் பாபா மேலே இருந்த பக்தி, அவர்களை குழந்தை போல் பார்த்துக்கொள்வார்.
அவரை குளிப்பாட்டும் போது கூட பேபி சோப் போட்டு தான் அவங்கள குளிப்பாட்டுவாங்க. கண்ணில் தண்ணி படக்கூடாதுன்னு சொல்லி, அந்த மூஞ்சில் படக்கூடாதுன்னு சொல்லி சில விஷயங்கள் பண்ணி தான் பண்ணுவார். எனவே நாம் பாபாவை அப்படி ஒரு பக்தி ரூபத்தோடு பார்க்கணும். நான் கும்பிட்றது கூட நிறைய தப்பாக கூட இருக்கலாம், ஆனால் என் மனைவி கும்பிட்றதுல 100% பாபா அவங்களோட இருக்கிறார். நான் அதனால தான் பல பேராக சொல்லுவேன், என்னை விட என் மனைவியோட அந்த சக்தி அதிகம். நான் ஒரு வீடியோ பக்கத்தில் ஒரு கிளிப்பிங் போடுறேன் பாருங்களேன். ஒரு அன்னதானம் செய்கிறது ஒரு சாதாரண பெண்மணியால் அப்படி செய்ய முடியாது. கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேலே அவ்வளோ பெரிய டபரா, அதை கோதுமை கிச்சடி செய்கிறது மேலே தெரிக்கும். ஆனால் அவங்க அதெல்லாம் மீறி அழகாக செய்வாங்க. அன்னபூரணியாக தான் என் மனைவி இருக்கிறாங்க. பாபாவோட ஆசீர்வாதத்தோட, நான் அப்பா ஆசீர்வாதத்தோட, நீங்கள் அவர்களைப் போல் ஒரு பக்திமானாக இருந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய துன்பம் வந்தாலும் அதை தாண்டி அதை கடந்து நம்மளால் முடிஞ்ச கடவுளை நோக்கி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பை கடவுள் கொடுப்பார். எனவே இந்த நாள் இனிய நாளாக இருக்கணும். உங்கள் பிரார்த்தனை சீக்கிரம் நிறைவேறணும்னா இப்படி உங்களுடைய பக்தி இருக்கணும். கண்டிப்பாக இந்த கதை உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அப்பா சாட்சாங்கமாக துவாரகமாயில உயிரோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டால் போதும், அப்பா உங்களோடு இருப்பார். ஓம் சாய்ராம்.